கதையா நல்லா இல்லை, நல்லா இருக்குதா இல்லையா?
அதான் நல்லா அருமையா இருக்குது. ம்.
இது கதையா கதை இல்லையா? ஒரு மனிதனுடைய உணர்வுகளை
இது கதையா? ஓகே, கமெண்ட்ஸ் எதுவும் இல்ல. பேசுப்பா, அந்த கதையை சொல்லு.
யாராவது வந்துக்கிறாங்களா இல்லையா?
ஹாய் ஹாய் சங்கீதா அவர்கள் வாங்க. ஹாய், என்ன பண்றீங்க? பேசு பார்த்தா யார் வந்துக்கிறாங்களோ தெரியாது, கமெண்ட் பண்ணாதான் தெரியும்.
ம், யார் வந்துக்கிறாங்க? ம்.
சங்கீதாங்கிறவங்க ஹாய் பண்ணி ஹாய் ஹாய் மெசேஜ்.
ஹாய், வணக்கம். வணக்கம் தோழர்களே. ஒரு gowtham இருக்காரு இல்லைங்களா? இவர் வந்து
ஒர்க்கில் வெட்டி தான் சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
வெட்டுங்க, பரவாயில்ல, பார்த்து வெட்டுங்க, கை கை வெட்டிக்காதீங்க.
ம்
பி ஹாப்பிலேருந்து போட்டிருக்கீங்க, வணக்கம். பி ஹாப்பி, நீங்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. பட் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு அவ்வளோவா தெரியல. கண்டிப்பாக உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் யார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? இந்த அண்ணா யாருன்னு கேட்குறியா? இந்த அண்ணா வந்து பார்த்தோம்னா புண்ணிய கோடி அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிமில் நல்லா பயங்கரமாக நடிச்சிருப்பாரு.
ஒரு
புண்ணிய கோடி இதெல்லாம் நாட்டாம பண்ணையாராக நடிச்சிருக்காரு, பண்ணையார்.
நாட்டாமையா நடிக்கும்.
ம் சரி, இப்போ நீங்கள் வந்து உங்களோட திரை உலகம், நீங்கள் திரையுலகத்தில் எப்படி நடிச்சு நீங்கள் எப்படி பெரிய ஆளாவீங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ஐயா வணக்கம். நமக்கு வந்து gowtham வந்து ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
அதனால் நமக்கு ஒரு கதை இருக்குது, இதில் எப்படியாவது நீங்கள் நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, இது எந்த மாதிரி கதையாக இருந்தாலும் சரி, என்னுடைய கேரக்டருக்கு இது ஒத்து போகுமான்னு சொல்லி நான் கேட்டேன். சரி, உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும், நீங்கள் வந்து இதை நடிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீங்கள் நடிங்கன்னு சொன்னார். சரி, அவருடைய அறிவுரைப்படி பல டேக்கு சொல்ல முடியாது ஒரு சீன் நடிக்கிறதுக்கு, ஏன்னா நான் புதுசாக நடிக்கிறேன் இல்லையா, அதனால் வந்து ஒரு டேக்கு பத்து தடவை பன்னெண்டு தடவை கூட போயிருக்குது. ஆனால் கொஞ்சம் நடுக்கமும் தயக்கமெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி.
புண்ணிய கோடி நாட்டாமை வணக்கம் வணக்கம்.
ம்
பி ஹாப்பி, நீங்கள் யார் என்ன ஊருன்னு சொல்லியிருக்கீங்க, ஏன்னா எங்களுக்கு தெரியல.
ம்
அப்புறம் அண்ணாவை பேச சொல்கிறதா பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
ம்
அப்புறம் எங்க தாய்லாந்துலேருந்து தவமணி அவங்க கேட்டிருக்காங்க, ஹாய் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம்
நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம் நாங்கள். சரி, நீங்கள் சொல்லுங்கள், காரைக்குடி போயிட்டு எப்போ வந்தீங்க?
ம்.
சொல்லுங்க, ஏன் சைலண்டா இருக்கிறீங்க?
அப்புறமா என்ன ஆச்சுன்னா, இந்த கேரக்டரில் நீங்கள் நடிங்கன்னு சொல்லி அவர் நண்பர் சொல்லியிருந்தார். ஃபஸ்ட்டு நடிக்கும்போது இப்படி இப்படிலாம் நடிக்கணும்னு சொன்னார். கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் சரி நம்ம இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி நடிச்சிருக்கிறேன்.
சத்தமா பேச சொல்லியிருக்காங்க.
இந்த கேரக்டரில் நீங்கள் தான் நடிக்கணும்னு சொல்லி நம்ம gowtham சொல்லியிருக்காரு.
ம்.
சரி, நான் முன்ன பின்ன நான் எதுவும் படம் நடிச்சது இல்லைப்பா, நான் எப்படி இதில் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, அது நடிப்பு பின்னாடியே வந் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
கேட்டிருந்த.
பல டேக்கெல்லாம் போணுச்சு.
ம்.
ஒரு பத்து பன்னெண்டு தடவை கூட போயிருக்குது. ஒரு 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 சீனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு தடவை கூட போயிருக்குது. சில நேரங்களில் டென்ஷனும் ஆயிருக்கிறாரு. ஏன்னா டைரக்டர்னா டென்ஷன் ஆகணும், ஆனால் தான் நமக்கு ப வந்து நடிப்பு அது தாராளமாக வரும். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அதில் நடிச்சிருக்கிறேன் அந்த கேரக்டரில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. இல்லை உங்களுடைய தோற்றத்துக்கும் உங்களுடைய நடிப்புக்கும் இன்னும் பெஸ்ட்டாக நீங்கள் ஏதாவது நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஏதாவது நடிக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
கௌதமுக்கு ஒரு போஸ்ட் பண்ணுங்கள். என்னை வச்சு ஒரு படம் எடுக்கட்டும்.
ம். கண்டிப்பா. ஸோ ஒரு விஷயத்த நீங்க
உங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் நான் நடிச்சு காட்டுறேன்.
ஆ, ஆ. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க.
ம்
அ வந்துட்டு அ பெட்ரோல் இருக்கிற வண்டி ரொம்ப தூரத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
ஆனா பெட்ரோல் வச்சிருக்கிற பங்கு அதே இடத்துலயே தான் இருக்கும்.
ம்
இத பத்தி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தகவல சிம்பிளா வச்சுட்டு இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
நெறைய தகவல் வச்சுட்டு இருக்கிறவங்க ஒரே இடத்துல தான் இருப்பாங்க.
ம்
அதனால தான் நாங்க வந்து ஒரே இடத்துல இருக்கிறோம்.
ம்
உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா, கண்டிப்பா இதுல வந்து மெசேஜ் போடுங்க.
ம்
அத பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு தகவல நாங்க சொல்றோம்.
ம்
நாலு பேர் லைன்ல இருக்கீங்க. ரெண்டே ரெண்டு கமெண்ட்ல லைக் தான் போட்டிருக்கீங்க.
ம் ம்
அதனால நாலு பேரும் அ லைக் போட்டீங்கன்னா பரவால்ல.
ம் தடா லைக்கில் வந்துட்டுண்டாடே அப்படின்னு இப்போ வர போகிறாங்க பாரு லைக்கில். சிவாஜி த பாஸ் வந்துட்டிங்களா?
ம்ஹ்ம்.
ம்
வேற
ம் என்னங்க, நாங்கள் எடுத்த அந்த pani puri சேனலில் அந்த புண்ணிய கோடிங்கிற அந்த ShortFilm நீங்கள் பார்த்தீங்களா? பாருங்கள் ஒரு நிமிஷம்.
பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு அந்த ஃபிலிம் எப்படி இருக்குது, அதில் நிறை குறைகள்லாம் எப்படி இருக்குதுங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை மீண்டும் நாங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
புனிய கொடி. ம்ஹ்ம். அ அதாவது தாய்லாந்துல இருந்து தவமணி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவர் எங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
சீனிவாசனுங்கிறவர் வேலைக்கு போயிருக்கிறாரு.
ம்.
அவர் மறுபடியும் வர்ற அன்னைக்கு உங்களுக்கு லைக் ஒன்று போட சொல்கிறோம்.
அவரு பொறைக்கு வருவாரு. பொறைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்ட்ட பேசிக்கலாம்.
ம். உங்களுக்கு ஒரு லைக் ஒன்று போட சொல்கிறேங்க.
ம்.
நீங்கள் அவரை நேரடியாக பார்த்துக்குங்க.
நெறைய பாருங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம் ம் நீங்கள் பேசினாதான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஏதாவது சொல்ல முடியும்.
நீங்க பேசினாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பேச முடியும். அதாவது கடல்ல உப்பு இருக்கிறதுங்கிறதாக கடல்ல சமைக்க முடியாது, உப்பு வடிச்சு எடுத்து தான் சமைக்க முடியும்.
நீங்கள்
அந்த மாதிரி ஏதாவது பேசி பாருங்க மாதிரி.
ம் ம் ஆ அந்த மாதிரி நீங்கள் வந்து சரியானபடி ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்தா தான் நாங்கள் அதை வந்து திருத்திக்க முடியும்.
ம். ஆ.
திருத்தி சரி இவங்க இந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, நாம் இந்த மாதிரி படம் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும்.
ஆ. ஆ.
என்னாச்சுங்களா?
ஆ.
அதனால் வந்து நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள், லைவில் அடிக்கடி வாங்க.
ஆ. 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 லைவ்ல அடிக்கடி வாங்க.
ஆ ஏன்னா நீங்கள் வந்தால் தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியும்.
ஆ. ம். ஆமா.
என்னாச்சுங்களா?
ஆமாமாமா.
ஏன்னா நாங்களும் தவறாக
ராசிபுரத்துல இருந்து ராஜ் கிரீஷ் வந்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்படி நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க அதை நீங்க சொல்லுங்க, நம்ம பதில் சொல்லிடலாம்.
ம்
நல்ல டைலாக் நல்லா நடிக்க போதும், இது என்ன படம்னு கேக்குறாரு.
ம் என்னது நல்லா?
நல்ல டைலாக் நல்லா நடிக்க போதும் அப்படின்னு கேக்குறாரு.
ம் ம் ம்
தனம் வெங்கடாசலம் என்ன மாஸ்டர் சூப்பர் சூப்பர் அப்படின்னு போட்டிருக்காங்க. தனம் வெங்கடாசலம் வணக்கம். தனம் வெங்கடாசலம் அவர்களுக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா வணக்கம்மா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி ம்
ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருந்து இதை வந்துட்டாப்ல. ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு வந்து இவரு இதை சொல்லி உங்க லைவ் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
சரி லைவ் பார்த்துட்டே இருக்கும்போது சரி லைவ் போடுங்க நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் போட்டது இது.
ம் ம் வணக்கம்மா வணக்கம்.
ஆ.
நல்ல ஒரு பெஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க.
ஆ.
நீங்களும் மென்மேலே வரணும் வளரணும்.
ஆ.
நாங்களும் சில ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்கணும்.
ம். ஆ.
அதுக்கு எங்களுக்கு ஒரு வாழ்த்து கொடுங்க.
ஏன் எங்க கமெண்ட் ஏன் படிக்கவில்லை? இதெல்லாம் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். நாங்க இங்க பேசியிருந்ததுனால படிக்கல, நாங்க இப்ப படிச்சுட்டோம்.
ம் ம்
சரி ஓகே பரவாயில்ல, நீங்களும் நல்லா லைவ் போடுங்க கண்டிப்பா.
ம்
நம்மளுக்கு இதுதான் வேணும்.
ம்
இது கூட நான் ஏதோ சும்மா போடுறது அதுதான் முக்கியம்.
ம்
அந்த லைவ் மட்டும் விட்டுறாதீங்க சரிங்களா?
யார் வெங்கடாச்சலம் பேசுகிறாரா?
ஆமா தனம் வெங்கடாசலம் அவர் ஒர்க் போயிட்டு வந்துட்டாருன்னா நம்ம மறுபடியும் பண்ணிக்கலாம்.
ஆ ஒரு வாரமாக ஒரு வாரமாக வர்றேன்னு சொல்லியிருந்தேன், வர முடியாமல் போயிடுச்சுங்க.
ம். இவரு ஒரு வாரமா வரேன்னு சொல்லிட்டு வராம விட்டுட்டு.
இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். ஆ இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். அது எதுவும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க.
ஆஹா, அது அவங்களுக்கு தெரியும், அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இனிமேல் நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம ஃபிலிம் பண்ணலாம். ம்
நீ வராம விடு கூட நான் போய் அங்க உட்காந்து நான் இதை சொல்லிவிட்டு தான் போறேன் நானு.
ம் ம் ம்
நீ வந்து ஏமாத்திக்கிட்டே சொல்லிட்டு திடீர் நீ எல்லாம் என்ன பண்றது, ஃபுல்லா காலா பண்ணி வாங்க வாங்கங்கிறாங்க, வந்து பார்த்தா நீ வர்றதில்ல.
ம் கமெண்ட்ஸில் ஏதாவது வந்துக்கிறாங்க.
ம்.
ம் ம்
அதாவது தாய்லாந்துல இருந்து தவமணி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜயன் வேர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம்
அவர் வந்து வேர் வந்து வியாபாரம் பண்றாரு இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆணி வேர், அரச வேர், அப்புறம் புளி வேர், அப்புறம் ஆ புளியந்தேங்காய் வேர்.
புளியங்காய் வேர். ம் ம்
ஸோ இந்த வேர்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பார்சல் பண்ணி தரோம்.
ம்
ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க சரிங்களா?
ம் ம்
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வேர் வேணும்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க.
ம்
வேறு எதனா கொஷின் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம்.
ம்
ஸோ அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அஞ்சு பேர் வந்து ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க.
அதே மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிம்னு ஒன்று எடுத்தோம்.
ஆ ஆ ஷார்ட் ஃபிலிம்னு ஒன்று எடுத்தோமா,
அது என்னங்க அது இது கேரக்டர்? இல்லை இல்லை, ShortFilm அது என்னது, என்னப்பா அது, நம்ம அந்த ஆலமரத்துக்கிட்ட ஒன்று எடுத்தோமே.
ஆலமரத்துக்கிட்ட ஒன்று எடுத்தோமா, உபதேசம், கொடியங்குளம் பேச்சு.
ம், அது பேர் என்ன? கொடிகுளம், கொடிகுளம் பேச்சு. ஆ, கொடிகுளம் பேச்சுங்கிற அந்த டைலாக்ல நான் வந்திருப்பேன்.
ம் ம் அண்ணனை திட்டாதீர்கள், அண்ணன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
அது எப்படின்னு. ம் ம்
உங்க மேல ஒரு நம்பிக்கை.
ம்
ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். நீ வந்து எங்க வந்து நீ வந்து பண்ணிட்டு தெரியும்.
ஏங்க, கொடிகுளம் பேச்சுங்கிற ஒரு டைலாக்ல நான் நடிச்சிருப்பேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
இப்ப வீடியோ வீடியோவில் வந்து வீடியோ போட்டதை உனக்கு நீ மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிற.
ம்
பாக்குறதே மூணு பேர். அந்த மூணு பேர்ல யார் யார் தெரியுமா?
ம் ம்
ஒண்ணு எங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு பேர், சரியா?
ம்.
ஒண்ணு நம்ம தன வெங்கடாசலம், நம்ம யூடியூப் சேனல்ல தன வெங்கடாசலம். அவங்க மூணே பேர் தான் பாக்குறாங்க. அதை தாண்டி ஒருத்தர் கூட இல்லை.
எங்கேயோ வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்துக்கிறாங்கண்ணா.
வெளியூர்ல இருந்து வந்தாங்க, தாய்லாந்துல இருந்து தவமணி, ராசிபுரத்துல இருந்து ராஜகிருஷ்ணன்.
ஆ,
ம்
thank you நண்பா, லைவ் லைவுக்கு வந்தது.
ம்
ஏன்னா உங்களை மாதிரிலாம் லைவுக்கு வரணும் என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் சொல்லுங்க பாஸ், பண்ணிக்கலாம்.
அதாவது செல் சார்ஜ் போட்டு நம்மளோட வீடியோ பாக்குறாங்களாம் கண்டிப்பா.
ம் ம் ம்
ஆனா வந்து செல் சார்ஜ் போட்டு பார்க்காதீங்க, ஏன்னா பேட்டரி வந்து நல்லா ஹீட் ஆகும்.
ம்
செல்லு சார்ஜ் போட்டு வீடியோ கீடியோ ஏதாச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து பேட்டரி வீக் ஆயிரும், பேட்டரி வந்து ஒர்க் ஆகாது.
ம் ம்
அதனால சார்ஜ் முடிச்சுட்டு நீங்கள் நல்லா இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பாருங்க. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஒரே ஒருத்தர் தான் வந்து லைன்ல இருக்காரு, அது நம்ம வந்து தன வெங்கடாசலம் தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
வேற எல்லாரும் போயிட்டாங்க.
ம்.
யாரும் கமெண்ட் கமெண்ட் ஒன்றும் இல்லை. நானும்
அடுத்த ShortFilm நம்ம என்ன எடுக்கிறோம்னா, கல்லுக்குள் ஈரம்ங்கிற ஒரு கதை எடுக்க போகிறோம்.
ம்
அதில் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு.
ம் கல்லுக்குள் ஈரம், கல்லுக்கு மேல் ஈரம்னு நான் இன்னொரு படம் எடுக்கிறேன்.
ம் ஆனால் இல்லை, நல்லா
கல்லுக்கு மேல் ஈரம்னா அது எப்படி ஈரமா இருக்குங்கிறது.
அந்த கல் உடைக்கிற ஃபேமிலியில் என்ன கஷ்டம் இருக்குது, என்ன நிறைகள் குறைகள் இருக்குது, இதை பற்றி தான் ஒரு ஒரு ShortFilm எடுக்க போகிறோம்.
ம் ம்
அதில் இன்னும் பார்க்கும்போது, படம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் சூப்பராக இருக்கும்.
அதாவது ராசிபுரம் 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 ராஜகிருஷ்ணன் வந்து என்ன கேட்கிறாருன்னா, கதை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, நான் வந்து நடிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம் ம் ம்
ஒரு பெரிய குரு, ஒரு அஞ்சாறு படத்துல நடிச்சுட்டா அப்படி ஒரு கதையை ரெடி பண்ணி இவர்கிட்ட சொன்னோம்னா அப்படின்னு வந்து நடிச்சு கொடுத்துருவோம்.
ம்
அப்படி நான் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் கஷ்டப்பட்டு யாரும் நடிக்க வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சு நான் பேசாம இருந்துக்கிட்டேன்.
ம் ம்
ஒரு கதையை சொன்னார்னா தான் தோசை சுற்றுவா அப்படி அப்படியே சுற்றுவார் அப்படியே.
ம் ம் கண்டிப்பாக சுடுவாருங்க, அவருக்கு நம்பிக்கை இருக்குல்ல.
ஏங்க நீங்க வேற.
ம்
சேலம் பாட்டு ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறேன், சேலத்துக்குன்னு ஒரு பாட்டு.
ம் ம் ம்
பாட்டு பாடவா? பாட்டு பாடினா காப்பி ரைட்ஸ்லாம் வராது, நம்மளுக்கு சொந்த பாட்டு அது.
ம் ம்
என்ன பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ம்
நீங்கள் சொன்னாதான் எனக்கு தெரியும்.
மலைகளால் சூழும் மகிழ்ச்சியால் வாழும் உறுதியான பாலம் இது நம்ம சேலம்.
ம்
நம்ம சேலம் பக்கம் வந்து பாருங்க, அட சேலவாசியா ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க.
பாருங்க.
கண்டிப்பா நீங்க வாழ்ந்து பார்க்கணும்.
இங்க டீ காஃபி கூட எங்க ஊரை சொல்லுமாடா, குடிக்கும் நொடியிலே என் மனச வெல்லுமாடா, மக்களின் சொல்லுமாடா, மக்களின் சொல்லுமாடா, இது நம்ம சேலமாடா.
ம். ம். எப்படிங்க நம்ம சிங்கம் எப்படி?
ஆ.
Own writing my song is best.
ம், ம். ah. பாலத்து அழகுக்கு அஞ்சு ரோடு, பசுமை அழகுக்கு ஏற்காடு.
ம். ம்.
எப்படி அன்ப பரிமாற இருக்கு அண்ணா பார்க்கு, குடும்பத்தோடு கூடி மகிழ குருவம்பட்டி பார்க்கு.
ஆமா. ம்.
இங்க அஞ்சு அஞ்சு விதமான படத்துக்கு அஞ்சு தேட்டரு, தரமான படத்துக்கு தங்கம் தேட்டரு.
ம்.
அப்புறம்
கெட்டியான இரும்புக்கு ஸ்டீல் பிளான்ட்.
இல்ல இல்ல இல்ல, இங்க கஞ்ச மலையில உருகு இரும்பு, இங்க ஊரை சுத்தியும் விளையும் கரும்பு. அப்புறம் இங்க பாரம்பரியத்துக்கு சேலம் பட்டு, இங்க நைட்டுல கொடுப்பாங்க தட்டு வடை செட்டு, எங்க சேலத்துலயும் கொடுப்பாங்க திருப்பதி லட்டு, சின்ன திருப்பதி லட்டு.
ஆ. ஆ. ம். முக்கியம்
மலைகளால் சூழும் மகிழ்ச்சியால் வாழும்.
முக்கியமான பழத்தை விட்டுட்டீங்களே, மாங்கனி. சேலத்துக்கு புகழ் பெற்றது மாங்கனி.
ம்.
எங்க வீடியோவுக்கு சிறந்தது pani puri சேனல்.
ம். ம். <laughs>
கமெண்ட்ஸ் என்ன வந்துக்குது?
காமெடி படமா வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
மோட்டிவேஷனல் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
மோட்டிவேஷனல் வீடியோ நம்மகிட்ட ஒண்ணு இருக்குது.
ம்.
பாட்டு பாடலாமா?
ம்.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு வேணாலும் பாடலாம்.
பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து, எல்லா காயங்களுக்கும் ஒரே மருந்து அமைதி.
ம். ம். ம்.
இதயமும் ஒரு ரகசிய சுரங்கம், அதில் என்னாலும் இருப்பது அரிது.
அந்த சுரங்கத்திலே பல குழப்பம்.
உம் ஏழையில் வீட்டில் பிறந்தான் மகன்,
ம். ம்.
கோடீஸ்வரன் என்று பெயர் வைத்தார் தந்தை.
ம். ம்.
போராடினால் வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, ரசித்து வாழ்வதே வாழ்க்கை.
வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்றாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கல. வாழ்க்கை என்னைக்குமே ஒரு ஷார்ப்பா இருக்கிற ஒரு
வாழ்க்கை ஒரு வட்டம் என்று சொல்வது பிடிக்கவில்லை என்று கூறுகிறார்.
ம். ம். நம்ம
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா.
ம். ம்.
அப்புறம் சைக்கிளுக்கு காத்தடிக்க பூங்காற்று காத்தடித்து போனதம்மா. எப்படி பாட்டு
ம்.
பாடு பண்ணீங்கன்னா
காதுக்கு தேவை காதாணி, காதாணி,
காதுக்கு தேவை காத்தாடியா? காதானியாம்பா.
காதுக்கு தேவை காதாணி, மாட்டுக்கு தேவை கோதாணி.
காதுக்கு தேவை காதாணி, மாட்டுக்கு தேவை கோதாணின்னு பேசியிருக்காரு. என்னடா உலகம் இன்னும் எத்தனை கழகம், இது என்னடா உலகம் இன்னும் எத்தனை கழகம்.
வயிற்றுக்கு தேவை சோறு, அது வேணுமென்னால் இறங்கணும் சேறு.
ம் ம்.
சேத்திலே நட்டாதான் நெல்மணி, அது
சேத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம், அகில அகிலா அகில அகிலா அடடடடா.
அயில அத்தி மரம், அட அத்தி மரம், அத்தி மரம்.
கல்லஞ்சம் வராது.
ம்
கல்லஞ்சத்துக்கு யாருமே நடிக்க வரல.
ம்
கல்லஞ்சம் பார்ட் ஒன்லயே எதுவும் வேலைக்கு ஆகல.
ம் ம்
ரெண்டாவது பார்ட் வர கல் நெஞ்சமா.
ம்.
ம் அல்ல கல்லஞ்சம் காமெடி கேளுப்பா.
அது பிடிச்சிருக்கிறதுனால தான் அவர் கேட்டிருக்கான். ம்
படம் எடுக்கலான்னு சொல்லியாச்சு. கல் நெஞ்சம் வந்து பண்ணலாம் சொல்லியாச்சு.
ம் ம்
என் பக்கத்துல ரெண்டு பேர் இருந்தானுங்க.
ம்
இவன் ஒரு ஒரு பக்கம் பாட்டில் வச்சிருந்தான், இவன் ஒரு பக்கம் பாட்டில் வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்தானுங்க.
ம்
டேய் மண்டபம் ரெடி பண்றோம்டா, கல் நெஞ்சத்தை ஒரு பிரம்மாண்டமா பண்றோம்டா, ஒரு மண்டபத்தை ஒரு நாளைக்கு வாடகை கேட்போம், ஒரு நாளைக்கு யாரும் இல்லாத டைம்ல நம்ம அந்த இடத்துல அதை ஒரு வீடா வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
பொண்ணு வந்து பார்த்தோம்னா தெரிஞ்சவங்களை கூப்பிட்டுக்கலாம். இன்னொருத்தர் சொன்னாப்புல ஃபேமஸாக இருக்கிற ஒரு பொம்பளையை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எல்லா செலவும் பார்த்துக்கலான்னு.
ம்
அப்படி அவர் எதுக்கு ஃபேமஸான பொம்பளையை கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும்?
ம். தேவையில்லாத.
அது இதையும் சொல்லிட்டு காலையில் அவன் பாட்டுக்கு அங்கே இங்கே அங்கே இங்கே வேலையை பார்க்க போயிட்டாங்கப்பா. நைட்டு ஃபுல்லாக கதை கேட்டுருந்தது நான்.
ம்
கல்லஞ்சம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்ட்டு காலங்காலத்தில் பார்த்தா அங்கே இங்கே அங்கே இங்கே வேலையை பார்த்துட்டு போயிட்டானுங்க.
ம்.
நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
விவசாயி சேற்றிலே கால் வைத்தால்தான் உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் சோற்றிலே கால் வை கை வைக்க முடியும். புரிகிறதா? விவசாயம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு அனைவரும் பாடுபடுவோம், அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்போம்.
விவசாயம்
விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதப்பா. புரியுதா? எல்லாம் கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறீங்க, கம்ப்யூட்டரையே சாப்பிட முடியும்? சோத்தை தான் சாப்பிட முடியும். விவசாயம் இல்லைன்னா எப்படி சோறு வரும்? விவசாயம் விவசாயம் பஞ்சாதான் சாப்பாடு நமக்கு. கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறேன், நான் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பாதிக்கிறேன்னா காசு தங்க முடியுமா? தங்க முடியாது.
காசு இருந்தா வாங்கி திங்கலாம்.
ம். அது வாங்கி தன்னாலும் விவசாயிங்க உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தால் தான் நீ வாங்கி சாப்பிட முடியும். என்ன கமெண்ட் வந்துக்குது? ஆறா விவசாயத்தை பற்றி பேசுறதுன்னா என்ன கமெண்ட் வந்துக்குது?
கமெண்ட் பண்ணுங்க.
யார் யார் தான் இருக்கிறாங்க?
சும்மா ஏப்பா ஏய் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னுக்கிட்டு கதை பண்ணு நடிக்கிறேன், கதை பண்ணு நடிக்கிறேன்னு எங்கப்பா கதை பண்ணி நடிக்கிறது?
யாருமே யாருமே இல்லையா?
எனக்கு முதுகு தான் வலிக்குது உட்காந்து.
யார் வந்துக்கிறாங்கப்பா? படிச்சு சொல்லு, யார் வந்துக்கிறாங்க?
நம்ம ராஜ் கிரீஷ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விவசாயம் கதை ரெடி பண்ணி பண்ணுங்க நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
விவசாயம் கதை பண்ணா இவரும் சேர்ந்து நடிக்கிறாராமா.
ம் நடிக்கிற விஷயம் நல்ல விஷயம் தானே.
என்ன நல்ல விஷயம்?
அவர் நடிக்கிறேன்னு தான் சொல்லிக்கிறாரு.
சும்மா பேச்சுக்கு சொல்றது தான், அதெல்லாம் கிடையாது.
ம் வரதில்ல.
ஏன் ஏன் அப்படி நடிக்க வரதா இருந்தா நாங்கள் நடிச்சிருக்க மாட்டோமா? ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துருக்க மாட்டோமா?
ம்
பண்ணியிருக்க மாட்டோமா? உனக்கு கதையை சொல்ல சொன்னதுக்கே கதையெல்லாம் ஒன்றும் இல்லை போப்பான்னு போயிட்டேன். ஏ கதையை தான் சொல்லுப்பா, வா இந்த கதையை சொல்லுவா.
ம் இந்த கதையை அவுட்புட் பண்ணக்கூடாது.
அவுட்புட் பண்ணக்கூடாதா? நீ சொன்ன கதையை யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
வா, இங்கே இருக்கிறீங்களா டேரக்டரா?
நான் எடுத்து இந்த கதையை நான் எடுத்து இதை நான் இந்த வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகி உன்னை கொண்டு போய் நான் நிறுத்தணும் இல்லையா பாரு.
அதான் அந்த கதையை இங்கே சொல்லு கேட்கட்டும்.
நான் எடுக்க போகிற கதையை gowtham வந்து கதையே இல்லைன்ட்டார்.
கதையை சொல்லு பாப்போம். ம்
ஆனால் அதே கதையை நான் எடுத்து இந்த கௌதமை ShortFilm அவார்டு வாங்க வைக்கலன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம் நீ அந்த கதையை சொல்ல.
நான் அந்த கதையை அவர்கிட்ட சொல்லிட்டா நம்ம எடுக்க முடியாது.
ஏன் யார் எடுத்துக்குவா படத்தை?
ஆஹா, எதுக்கு நாம் எடுக்கிற படத்தை என்றைக்குமே வெளியே சொல்லக்கூடாது.
அந்த கதையை யாரும் எடுக்க மாட்டாங்க, நீ சொல்லு.
அதெல்லாம் எடுத்துருவாங்க.
சரி, நீயே எடுக்க மாட்ட,
நான் பல நாள் கனவு கண்டு அந்த படத்தை நம்ம எழுதி வச்சுக்கிறோம்.
நீயே எடுக்க மாட்ட.
உறுதியாக இப்போ எடுக்கிறது தான்.
எவனோ ஒரு ஆள் கிடைச்சானா போதுன்னு போட்டு ஏப்பா ஏய்
இப்போ உறுதியாக அந்த படத்தை நம்ம எடுக்கிறது தான்ப்பா, ShortFilm எடுக்கிறது தான்.
அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ சும்மா சொல்லிட்டு தெரியாது. ShortFilm நீ எடுத்து நீ கொடுத்துட்டு என்ன பண்ண போறப்போ?
நீங்கள் படத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எடுங்க. நீங்கள் அதை டிவியில் ஃபாலோ இதை போடுங்க. பாட்டு ரெண்டு மூணு அதில் போடணும்.
என்னது என்னது?
பாட்டு ரெண்டு மூணு பாட்டு அதில் வந்து இடையில இடையில வரும்.
ஆமாம், பாட்டு போடுறதான். ஏதாவது லைவ்ல போய் ஒரு ஒரு போய் படத்தில் இருக்கிற பாட்டை போட்டால் அதுக்கு இதாகி போயிடாது.
ம்.
சொல்லு, கதையை சொல்லு. சரி, வேற கதை சொல்லு.
ஆ ஆஹா, கதை நம்ம எங்களுக்கு சொல்ல முடியாது.
சரி, பாட்டி சுட்ட வடை கதை சொல்லு.
ஏப்பா கதை சொல்ல சொல்லுங்கிறாங்க. கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் அந்த படத்தை நீங்கள் ஆர்வமாக பார்ப்பீங்களா?
சரி, பாட்டி சுட்ட வடை, பாட்டி சுட்ட வடை கதையை சொல்லு.
பார்க்க மாட்டீங்க. இது அந்த பாட்டி சுட்ட கதை வந்து நம்ம வந்து சின்ன வயசில் ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது அது வந்து படமாக போட்டு இப்படி வரும். அப்போல்லாம் பா பார்த்தது. இப்போ அரையும் குறையுமா ஞாபகம் இருக்கும். நாம் கதையை சொல்ல போய் விட்டு விட்டு சொல்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. புரியுதா? அது எப்போ இருபது வருஷத்துக்கு முன்னே முப்பது வருஷத்துக்கு முன்னே அதெல்லாம் படித்தது. அப்போ நினைவுக்கு கொஞ்சம் கம்மியாக தானே வரும். அப்படிங்கும்போது ஒரு சில பாயிண்ட்லாம் விட்டு விட்டு சொல்லும். அதுக்கு நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுவீங்க? அந்த அண்ணனுக்கு கதை சொல்ல தெரியல, அந்த இடத்துல ஒரு இடத்துல விட்டுட்டாரு, இந்த இடத்துல ஒரு இடத்துல விட்டுட்டாரு அப்படிம்பீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா?
சரி, ஓகே.
ம் ம்
ஸோ இருபது நிமிஷம் எடுத்துட்டோம், போதும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
யார் யார் அதை பார்த்துக்கிறாங்க?
யாரும் ஒரே ஆள் தான் திருப்பி திருப்பி பார்ப்போம்.
யார் பணமா?